உலகமெங்கும் பரவி கிடக்கின்ற என் தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நட்சத்திர தேடலில் நான் பார்க்க இருப்பது தூக்கு தூக்கியில் சிவாஜி கணேசனின் ஜனரஞ்சகமான நடிப்பு. சிறந்த நடிகராக தேர்வு செய்யப்பட்டார். பாருங்கள், நிகழ்ச்சி போவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டில் மனோகரா தவிர இல்லற ஜோதி, அந்த நாள், கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, துளிவீசம், கூண்டுக்கிளி, தூக்கு தூக்கி, எதிர்பாராத ஆகிய படங்கள் வெளிவந்தன. இவற்றில் தூக்கு தூக்கி வெற்றிகரமாக ஓடியது. ஜனரஞ்சமாக ஆன படம். கொண்டு வந்தால் தந்தை, கொண்டு வந்தாலும் கொண்டு வராவிட்டாலும் தாய், சீர் கொடுத்தால் சகோதரி, கொலையும் செய்வாள் பத்தினி, உயிர் காப்பான் தோழன் என்ற பொன்மொழிகளை உண்மை என்று நிரூபிக்கும் வகையிலே எழுதப்பட்ட கதை தான். மனோகராவைப் போல இக்கதையும் எல்லா நாடக கம்பெனிகளிலும் நாடகமாக நடித்து வந்தன. நவரசங்களும் கலந்த ஜனரஞ்சகமான படத்திலும் தன்னால் நடிக்க முடியும் என்பதை இப்படத்தில் சிவாஜி கணேசன் நிரூபித்தார். இப்படத்தில் லலிதா, பத்மினி, ராகினி ஆகிய மூவரும் சிவாஜியுடன் நடித்தனர். முக்கியமான வேடத்தில் லலிதாவை மயக்கும் ஜேட்சி டி எஸ் பாலையா நடித்தார். இது அருணா பிலிம்ஸ் தயாரிப்பு. வசனத்தை ஏ கிருஷ்ணசாமி, வி என் சம்பந்தம் ஆகியோர் நகைச்சுவை வை எழுதினார்கள். பாடல்களை மருதகாசி, உடுமலை நாராயணகவி, சஞ்சய் ராமையாதாஸ் ஆகியோர் எழுத ஜி ராமநாதன் இசை அமைத்தார். ஒளிப்பதிவை டைரக்ஷனையும் ஆர் எம் கிருஷ்ணசாமி கவனித்துக் கொண்டார். அரசகுமாரனாக தோன்றும் சிவாஜியை பல வேடங்களில் போட்டு பிரதமமாக நடித்தார். குறிப்பாக குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் என்ற பாடல்களை பத்மினி ராகினியுடன் சேர்ந்து அவர்களுக்கு இணையாக ஆடினார். பாட்டும் நடனமும் ரசிகர்கள் மனதில் கைத்தட்டலை பெற்றன. அபாய அறிவிப்பு, வாத்தியாரையா என்ற பாடலையும் வாத்தியாரையாவை நடிக்கும் யதார்த்தம் பொன்னுச்சாமியும் பிள்ளையிடம் சிவநேசன் பாடுவார். இந்த யதார்த்தம் பொன்னுச்சாமியின் நாடக சபாவில் தான் சிவாஜிநேசன் முதல் முதலாக சேர்ந்து நடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படத்தில் சிவாஜி கணேசனோடும் பாடல்களை அனைத்தையும் டி எம் சௌந்தரராஜன் பாடினார். சிவாஜிக்கு அவர் குரல் வெகுவாக பொருந்தியது. இந்த படத்துக்கு பிறகுதான் சிவாஜியாக டிஎம் டிஎம்எஸ் தொடர்ந்து பாடலானார். பொழுதுபோக்கு அம்சங்களும் நிறைந்த தூக்கி தூக்கி பொருளாதார ரீதியில் பெரிய வெற்றி படமாக அமைந்தது. தூக்கு தூக்கி ரிலீஸ் ஆன அதே நேரத்தில் இருபத்தி அஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் எம்ஜிஆருக்கும் சிவாஜியும் சேர்ந்து நடித்த படம்தான் ஆர் ஆர் பிக்சர் சாரின் கூண்டுக்கிளி படமாகும். இப்பெரும் நடிகர்களை சேர்ந்து ஒரே படம் என்ற சிறப்பை தவிர வேறு எந்த சிறப்பையும் பெறாத படம். இப்படத்தை டி ஆர் ராமண்ணா தயார் செய்திருந்தார். நாக காபி நிறுவனத்தின் அதிபரான வி எல் நாக தயாரித்த டெலிவிஷன் திரைக்கதை வசனம் படத்தை இயக்குனர் ஏ எஸ் ஏ சாமி. இப்படத்தில் கே ஆர் ராமசாமி கதாநாயகியாகவும் சிவநேசன் வில்லனாகவும் நடித்தனர். கதாநாயகி கிருஷ்ணகுமாரி சவுகார் ஜானகியின் தங்கை. முக்கிய வேடங்களில் டி வி நாராயணசாமி நடித்திருந்தார். படம் எதிர்பாராத வெற்றி பெறவில்லை. ஏவிஎம்மின் அந்த நாள் பா ஆடல் பாடல் இல்லாமல் தயாரிக்கப்பட்ட முதல் படமாகும். புதுமை விரும்பியான வீணை எஸ் பாலச்சந்தர் டைரக்ட் செய்திருந்தார். ஜாவர் சீதாராம் ராமன், பண்டாரிபாய், சூர்யா கலா, டி கே பாலச்சந்திரன் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்திருந்தனர். ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த அகிஷா குரேஷிவா என்ற டைரக்டர் உலகில் தலை சிறந்த டைரக்டராக போற்றப்படுகிறார். அவர் தயாரித்த ரோஷான் பான் என்ற நடத்தின் கதையை தழுவி எடுக்கப்பட்ட படம்தான் அந்த நாள். இதில் ஒரு வேடிக்கை என்னவென்றால், சிவாஜிக்கு பதிலாக வேறொரு நடிகரை வைத்துதான் அந்த நாளை படம் தயாரித்தார்கள். படம் கிட்டத்தட்ட முடிவடையும் தருணத்தில் அதுவரை தயாரித்து கொண்டிருந்த போட்டு பார்த்தா ஏ எம் செட்டியார் அந்த படம் ஆள்வதற்கு பிடிக்கவில்லை. எதற்கப்பா விஷ பரிச்ச சிவானேசனை அது கதாநாயகன் போட்டு படத்தை முடிங்கப்பா என்று கூறிவிட்டார். பராசக்தி படத்தில் சிவாஜி கணேசன் சில காட்சிகளை பார்த்துவிட்டு, எதற்கப்பா விஷ பரிச்ச கே ராமசாமியை போட்டு படத்தை எடுங்க என்று சொன்னார். அதே மெய்யப்ப செட்டியார் அந்த நாள் படத்தை பார்த்துவிட்டு விஷ பரீட்சை வேண்டாம், சிவாஜியை வைத்து படங்கள் என்று கூறினார். இது பற்றி பின்னர் சிவாஜி கணேசன் கூப்பிடும்போது இது ஏவிஎம் அவர்களின் பெருந்தன்மையைத்தான் காட்டுகிறது. பாக்கியம் காரணம் அவர் புகழும் அனைத்தும் நான் வளர்ந்து விட்டேன் என்ற கூறினார். அந்த நாள் மிகப்பெரிய படம் வெற்றி படமாக அல்ல என்றாலும் அதை அனைவராலும் பாராட்டப்பட்ட சிறந்த படமாக அமைந்தது. மாடர்ன் தியேட்டர் சாரின் தயாரிப்பான இல்லற ஜோதி சுமாராக நடித்து ஓடியது என்றாலும் படம் நல்ல என்று பெயர் வாங்கியது. இதன் கதை வசனம் பாடல்களை கலை கவிஞர் கண்ணதாசன் எழுதினார். கற்பனை வளம் மிகுந்த எழுத்தாளராக சிவாஜி நடித்தார். ஸ்ரீ ரஞ்சினி அவருடைய மனைவியாக நடித்தார். இவர்களில் வாழ்க்கையில் பத்மினி குறுக்கிடுகிறார். இந்த முக்கோண காதல் கதையை டைரக்டர் செய்தவர் ஜி ஆர் ராவ். ஜி ராமநாதன் இசையில் பாடல்கள் ஒலிப்பதாக அமைந்தன. இதில் இடம்பெற்ற அனார்கலி ஓரங்க நாடகத்தை மு கருணாநிதி அருமையாக எழுதியிருந்தார். சிவாஜி கணேசன் சலீமாகவும் பத்மினி அனார்கலியாகவும் பாத்திரம் ஒன்றி நடித்தனர். இந்த ஓரங்க நாடகம் இசை தட்டாக வெளிவந்து சக்கை போடு போட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு சிறந்த படம், சிறந்த நடிகர் நடிகர்களை சென்னை சினிமா ரசிகர்கள் சங்கம் தேர்ந்தெடுத்தது. சிறந்த நடிகராக சிவாஜி கணேசன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் தேர்வு செய்யப்பட்டது மனோகரா படத்திற்காக அல்ல, தூக்கி தூக்கி படத்திற்காக. வாழ்க சிவாஜியின் புகழ். வணக்கம்.